Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முடி உதிர்வை தடுக்கும் அற்புதமான டிப்ஸ் பத்தி தான் இந்த வீடியோல நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வெங்காயத்தில் அதிக அளவில் sulphur அடங்கியுள்ளது. இது மீண்டும் முடி வளர வேர்க்கால்களை உருவாக்கி தருகிறது. வெங்காயச்சாற்றை மேல் நெற்றியில் இட்டு masage செய்து வந்தால் முடி நன்றாக வளரும். வெங்காயத்தை தலைமுடி வளர்ச்சிக்கும் பயன்படுத்தலாம். ஆலிவ் ஆயிலில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் vitamin இ அதிகமாக இருக்கிறது. இது முடி வளர்ச்சியை தூண்டுகிறது. ஆலிவ் ஆயிலில் ஒரு டீஸ்பூன் லவங்கப்பட்டை பொடி மற்றும் ஒரு டீஸ்பூன் தேன் கலந்து masage செய்து இருபது முதல் முப்பது நிமிடங்கள் விட்டுவிட்டு shamboo கொண்டு கழுவிவிட வேண்டும். மிளகு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. இதனால் முடியின் வேர்க்கால்கள் உறுதியாகி முடி வளர உதவுகிறது. மிளகை நன்றாக அரைத்துக் கொண்டு அதில் சில துளிகள் எலுமிச்சை சாறு சேர்த்து சொட்டையாக இருக்கும் இடத்தில் masage செய்து காய்ந்தவுடன் கழுவிவிட வேண்டும். beetroot இலைகளில் அதிக அளவில் பொட்டாசியம் நிறைந்துள்ளது. அது மட்டுமின்றி vitamin பி சிக்ஸ் அதிகமாக இருக்கிறது. இது முடியின் வளர்ச்சியை தூண்டுகிறது. ஒரு கைப்பிடி beetroot இலைகளை தண்ணீரில் போட்டு கொதிக்க விட வேண்டும். பின்னர் இதனை paste ஆக அரைத்துக் கொள்ள வேண்டும். அரைத்த beetroot இலை பேஸ்டில் தேவையான அளவு மருதாணி பொடியை சேர்த்து mask காக அப்ளை செய்து கொள்ள வேண்டும். இருபது நிமிடங்கள் கழித்து shamboo மற்றும் கண்டிஷனர் போட்டு அலச வேண்டும். கொத்தமல்லியில் அதிக அளவில் vitamin சி, இரும்புச்சத்து, புரோட்டீன் அடங்கியுள்ளது. இது முடி உதிர்வை தடுத்து புதிய முடிகளை வளர செய்கிறது. ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை எடுத்து அரைத்துக் கொள்ள வேண்டும். இதனை தலையில் அப்ளை செய்து ஐந்து நிமிடங்கள் சுழற்சி முறையில் masage செய்ய வேண்டும். அரை மணி நேரம் கழித்து தலைமுடியை அலச வேண்டும். இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பா பயன்படும் அப்படின்னு நம்புறேன். இது போன்ற மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்க மறக்காம உடனே இந்த Tamil Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய ஒவ்வொரு வீடியோ அப்டேட்டும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.